ஓம் நம சிவாய. அனைத்து உயிரினங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் காண இருக்கின்ற மந்திரமானது வீரபத்திரர் அகவல். அகவல் என்று சொன்னால் நாம் பூசைகள் செய்யும் நேரத்தில் மற்ற மற்ற தெய்வங்களுக்காக இருக்கட்டும் அல்லது வீரபத்திரருக்காக இருக்கட்டும், வீரபத்திரர் அந்த இடத்தில் நமக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் இந்த அகவல் மந்திரங்களை சொல்லி இந்த அகவலை கூறியவாறு நாம் பூசைகள் செய்து கொள்ள முடியும். வீரபத்திரருக்கான அந்த ஒரு சக்தியானது அந்த இடம் வரக்கூடியவாறு இருக்கும். அதற்கான ஒரு அகவல் தான் இந்த அகவல். எமது புன்னகை தமிழன் யூடியூப் சேனலில் நாம் பதிவு செய்யக்கூடிய பதிவுகள் அத்தனையும் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது ஒரு நபர் பதிவு செய்திருக்கிறார். வீரன் மந்திரம் தருமாறு கூறியிருக்கிறார். அவருக்கான மந்திரமாக இவ் அகவலை பதிவு செய்கிறேன். இதற்கு பிறகு உங்களுக்கு எப்படியான மந்திரங்கள் தேவைப்படுகிறது என்று பதிவிடுங்கள். பூசைக்கான மந்திரமாக, வழிபாடு சம்பந்தமான மந்திரங்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நாம் பதிவிடக்கூடிய பதிவுகளை முழுமையாக நீங்கள் அவதானித்தால்தான் ஒரு சில அச்சரங்களும் சரி, அதற்கான முறைகளும் சரி நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். அதனால் நாம் எமது புன்னகை தமிழ் யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடிய அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு பயனுள்ள பதிவாகத்தான் இருக்கும். அதனால் நீங்கள் பதிவுகளை முழுமையாக அவதானித்துக் கொள்ளுங்கள். முறை இல்லாமல் அரைகுறையாக நீங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு பலனளிக்காமல் தான் இருக்கும். அதனால் நிச்சயமாக நீங்கள் முழுமையாக பதிவுகளை அவதானித்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கும் நன்மைகளை தரும், எமக்கும் நன்மைகளை தரும். அதனால் முழுமையாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இப்போது நாம் அகவலை பார்க்கலாம். ஓம் சிவ சிவ வீரா, சிங்கார வீரா, திரிபுர வீரா, சங்கார வீரா, அணிந்த திருவண்ணீரும் செந்தூரத் திலகமும் பொன்னிற வடிவும் கூரிய வாளும் சிரித்த முகமும் ஆனந்த வடிவும் சிவனார் வியர்வை சிந்திய வீரா, தக்கனார் தலைதனை அறுத்த வீரா, ஓடாத பேய்களை ஓட்டிடும் வீரா, மாறாத பேய்களை மாற்றிடும் வீரா, கரும்புடன் பாலையும் வாழைக்கனியும் மலரும் தூபமும் ஏற்று காளியும் மாரியும் முன்னே சூழ ஆனந்தமாய் ஆடி வரவே சரணம் சரணம் சரணம். இப்போது நாம் பார்த்த இந்த அகவலை உங்களுக்கு பிடித்த வகையில் பிடித்த விதமான ஒரு மெட்டில் நீங்கள் கூறிக்கொள்ளலாம். அகவல் கூறுவதற்கு ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விதமான மெட்டுக்கள் வைத்திருப்பார்கள். அந்த மெட்டின்படி நீங்கள் கூறி வழிபட்டு கொள்ளலாம்.
அதிகமான நபர்கள் காளியம்மன் வாழை மந்திரம், பேச்சியம்மன் வாழை மந்திரம் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நாம் இதற்கு முன்பு காளியம்மன் வாழை மந்திரம், பேச்சம்மன் வாழை மந்திரம், வீரபத்திரர் வாழை மந்திரம், பைரவர் வாழை மந்திரம் இப்படி பல வாழை மந்திரங்கள் கொடுத்திருக்கிறோம். அதனை அவதானிக்காமல் மறுபடி மறுபடி கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். நாம் பதிவு செய்திருக்கக்கூடிய அத்தனை பதிவுகளையும் நீங்கள் அவதானித்தால் அதில் உங்களுக்கு பல வாழை மந்திரங்கள் இருக்குது. மாரியம்மன் வாழை மந்திரம், காலமாமுனி வாழை மந்திரம், இப்படியெல்லாம் பல வாழை மந்திரங்கள் கொடுத்திருக்கிறேன். அதனை போன்று பல மந்திரங்களும் கொடுத்திருக்கிறேன். ஆரம்பத்திற்கான மந்திரங்களும் கொடுத்திருக்கிறேன். எமது புன்னகை தமிழன் யூடியூப் சேனலில் போடக்கூடிய அத்தனை பதிவுகளையும் அவதானித்து இதற்கு பிறகு உங்களுக்கு எப்படியான மந்திரங்கள் தேவை என்பதையும் பதிவு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நான் அதற்கான மந்திரங்களை பதிவு செய்கிறேன். இப்பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல. சிவாய நம.